நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவாவிற்கு தென்னிந்திய திரைப்பட சினி மற்றும் டிவி ஸ்டண்ட் இயக்குநர்கள் ஸ்டண்ட் நடிகர்கள் யூனியன் சங்கம் சார்பாக பாராட்டு விழா. நாடாளுமன்றத்தில் ஒட்டுமொத்த ஸ்டண்ட் யூனியன் நலனுக்காக பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவாவிற்கு தென்னிந்திய திரைப்பட சினி மற்றும் டிவி ஸ்டண்ட் இயக்குநர்கள் ஸ்டண்ட் நடிகர்கள் யூனியன் சங்கம் சார்பாக நன்றி அறிவித்து பாராட்டு விழா சென்னை வடபழனியில் உள்ள ஸ்டண்ட் யூனியன் அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் தலைவர் R K Selvamani, stunt union தலைவர் ராஜசேகர், சண்டை பயிற்சியாளர் சூப்பர் சுப்பராயன், பெப்சி விஜயன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த விழாவில் பங்கேற்றனர். நிகழ்ச்சியின் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா செய்தியாளர்களை சந்தித்தார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பல்வேறு பிரச்சனைகளை குறித்து பேசிய வரிசையில் ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு பாதுகாப்பு குறித்து பேசினேன். அரசாங்கம் இவர்களுக்காக ஒரு வாரியம் அமைக்க வேண்டும் என்றும், இதோடு இந்தியா முழுவதும் உள்ள சண்டை பயிற்சி உறுப்பினர்கள் உள்ளார்கள், இவர்களுக்கு மருத்துவ வசதிக்கு தேவையான இ எஸ் ஐ மருத்துவ காப்பீடு குறித்து எடுத்து கூறினேன். தொழிலாளர் அமைச்சர் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சரிடம் கோரிக்கை வைத்துள்ளேன். இந்த பிரச்சனை பொறுத்தவரை எல்லோருக்கும் அக்கறை இருக்கிறது. அனைத்து கட்சிகளும் இதற்கு ஆதரவு கொடுத்துள்ளார்கள் என்று தெரிவித்தார். ஆர் கே செல்வமணி கூறுகையில், நல வாரியம் துவங்கும் பொழுது கூடவே அனைவருக்கும் கலைஞர் காப்பீடு திட்டத்திலும் அவர்களை சேர்க்க வேண்டும் என்று கோரிக்கையை வைத்துள்ளோம். நாங்களும் சாதாரண மனிதர்கள்தான். எங்களுக்கு கல்வி, வீடு, மருத்துவம் போன்ற வசதிகள் எங்களுக்கு தேவை. இதை மத்திய அரசும் மாநில அரசும் எங்களுக்கு இணைந்து செய்து தர வேண்டும். மற்ற தொழிலாளர்களுக்கு கிடைக்கும் இந்த சலுகைகள் திரைப்பட தொழிலாளர்களுக்கு கிடைப்பதில்லை என்றார். மேலும் அவர் கூறுகையில், ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு எங்களது மரணத்தை குறித்து நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பியது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார்.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பல்வேறு பிரச்சனைகளை, பட்ஜெட் கூட்டத்தொடர், அதனால் பல்வேறு பிரச்சனைகளை பேசிய அந்த வரிசையில் எங்களுக்கென்று ஒதுக்கப்படுகின்ற நேரமாகிய ஜீரோ அவர் என்று சொல்லுகிற உறுப்பினர்களுக்கான நேரத்தில் ஒரு முக்கிய பல நேரங்களில் முக்கியமான பிரச்சனைகளைத்தான் பேசுவோம். அதற்கு பெரும்பாலும் அரசாங்கம் செவிமடுத்து எங்களுக்கு பதில் உரைக்க வேண்டும். அப்படி பேசுகிற போது பிரச்சனைகளுடைய தன்மைகளையும் கனத்தையும் அவசியத்தையும் அறிந்து பேசுவதுதான் வழக்கம். அதுபோல இந்த முறை நான் ரெண்டு பிரச்சனைகள் பேசினேன். ஒன்று, இந்த கிக் ஒர்க்கர்ஸ் என்று சொல்லக்கூடிய Swiggy, Zomato, Ola, super, Uber இதிலெல்லாம் பணியாற்றுகிறவர்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. எண்பது லட்சம் பேர் இருக்கிறார்கள். அது விரைவில் ரெண்டரை கோடி பேராக கூடும். அது ஒன்று. ஆனால் மிக முக்கியமாக இந்த ஸ்டண்ட் கலைஞர்களை பற்றி நான் பேசுகிறேன். காரணம், அண்மையிலே தமிழ்நாட்டில் நடைபெற்ற ஒரு படப்பிடிப்பின் போது ஒரு விபத்துக்குள்ளாகி ஏழுமலை என்ற தோழர், அது நீண்ட கால அனுபவம் பெற்றவர், மறைந்தார் என்ற செய்தி எல்லோரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அதைவிட மிகப்பெரிய வேதனை, அவர்களுக்கு எந்த அளவிற்கு காம்பன்சேஷன் என்பது கிடைத்தது என்றால் அந்த குடும்பத்திற்கு அவருடைய திறமைக்கோ வாழ்க்கைக்கோ இவ்வளவு நாள் அர்ப்பணிப்புக்கோ ஏற்றதாக இல்லை. ஆக இது பற்றி நான் அறிய முனைந்த போது இந்த கலைஞர்களிடம் பேசிய நேரத்தில் எனக்கு சிலவற்றை தெரிந்து கொள்ள முடிந்தது. எனவே நான் நாடாளுமன்றத்தில் இது பற்றி பேசினேன். இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும், இவர்களுக்கு எதிர்காலத்திற்கு ஒரு நம்பிக்கை வேண்டும், அரசாங்கம் இவர்களுக்கு என்று ஒரு வாரியம் அமைப்பது ரொம்ப முக்கியம். நான் நாடாளுமன்றத்தில் பேசியதுக்கு காரணம், தமிழ்நாட்டில் திரைப்பட கலைஞர்களுக்கென்று ஒரு வாரியம் இருக்கிறது. அது தமிழ்நாடு அரசு கலைஞர் காலத்தில் இருபத்தி ரெண்டு வாரியங்களை கொண்டு வந்தார். அதற்கு பின்னால் இன்றைய முதல்வரும் நிறைய கொண்டு வந்ததன் மூலமாக தளபதி ஸ்டாலின் அவர்கள் திரைப்பட கலைஞர்கள் அதில் இருக்கிறார்கள். ஆனால் இன்னும் பல வகைகளிலே அவர்கள் பலன் பெற வேண்டியிருக்கிறது. அவருடைய கோரிக்கைகள் நிரம்ப இருக்கின்றன. இத்தோடு சேர்த்து இந்தியா முழுவதும் இருக்கிற இது மாதிரி சண்டை பயிற்சி இயக்குநர்கள், கலைஞர்கள், இவர்களுக்கு ஒரு பரிகாரம் வேண்டும் என்று நான் நாடாளுமன்றத்தில் பேசினேன். பின்னர் இவர்கள் என்னை வந்து சந்தித்து நன்றி தெரிவித்த போது தங்களுடைய தேவைகளை சொன்னார்கள். அதை புரிந்து கொண்டவுடன் இவர்களுக்கு மருத்துவ வசதி இல்லை, குறிப்பாக இந்த இன்சூரன்ஸ் என்று சொல்லக்கூடிய அது கூட செய்ய மறுக்கிறார்கள். காரணம், இவர்கள் ஈடுபடுகிற இந்த தொழில் என்பது உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய, நீங்கள் தெரிந்தே செய்கிற காரியத்திற்கு நாங்கள் எப்படி இன்சூரன்ஸ் செய்ய முடியும் என்று கேட்பதாக சொல்கிறார். ஆக அதையும் பேச வேண்டும். அதற்கு முன்னால் அவர்களுக்கு இஎஸ்ஐ மருத்துவ வசதிக்கு தேவையான இசை இஎஸ்ஐ என்பது தொழிலாளர்களுடைய நலனிற்காகவே இருப்பது, அதற்கான வாய்ப்புகள் இவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். முக்கியமாக இந்த வாரியம் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக நான் உடனே அந்த ரெண்டு அமைச்சர்களோடும் தொடர்பு கொண்டு தொழில்துறை தொழிலாளர் நல அமைச்சரையும் இந்த செய்தி ஒளிபரப்புத்துறை அமைச்சரையும் சந்தித்து பேசினேன். இஎஸ்ஐ உடனடியாக தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். விரைவில் அது நடக்கும். வாரியம் அமைப்பது குறித்து யோசிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். நான் தொடர்ந்து இது பற்றி எடுத்து செல்வேன். அடுத்து வீடு வேண்டும் என்று கேட்டார்கள். அது தொடர்பாக நான் தமிழக முதல்வர் தளபதியான மு க ஸ்டாலின் அவரிடம் வெளிநாடு செல்வதற்கு முன்னாலே பேசியிருக்கிறேன். வந்ததற்கு பின் அதை பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கிறார். சாதகமான பதில் நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இதுபோல யாரும் ஆதரவற்றவர்கள் என்ற நிலையில் இருந்துவிடக் கூடாது என்பதுதான் எங்களுடைய நோக்கமே, எங்கள் தலைவருடைய முதல்வருடைய நோக்கமும். எனவே தங்களிடம் வந்து கோரிக்கை கொடுத்தவர்களுக்கு அப்பாற்பட்டு கோரிக்கை தர வேண்டும் என்று கூட தெரியாத பிரிவினருக்கும் நலன் பயப்பதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. அதே போலத்தான் நாடாளுமன்றத்தில் இருக்கிற எங்களுடைய பணியும் கூட. அதனால இவர்கள் யாரும் வந்து என்னிடம் எங்களை பற்றி பேசுங்கள் என்று கேட்கவில்லை. நானாகவே முன்னெடுத்து சென்ற பிரச்சனை. நம்முடைய கண்ணுக்கு முன்னால் நம்மோடு வாழ்கிற ஒரு பிரிவினர், திறமையானவர்கள், குடும்பம் குழந்தைகளோடு வாழ்கிறவர்கள் வாழ்க்கைக்கு உத்தரவாதமின்றி எதிர்காலத்திற்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் திறமையை மட்டும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற போது அதை உணர முடியாமல் பொது வாழ்க்கையில் இருப்பதிலே பயன் இல்லை. எனவே இந்த பிரச்சனையை நானாகவே பேசினேன். அது இப்போது முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. எல்லாம் முடிந்து விட்டது என்று நான் அவசரப்பட்டு எப்போதும் பேசுவது கிடையாது. முன்னேற்ற பாதையில் செல்கிறது. நிச்சயமாக நல்ல முடிவுகளை எட்ட முடியும். இந்த ஸ்டண்ட் கலைஞருடைய மனதில் மகிழ்ச்சி ஏற்பட்டால் அவருடைய திறமை இன்னும் மிளிரும். அதன் மூலமாக தமிழ் திரைப்பட உலகத்திற்கு நிறைய திறமை வாய்ந்த காட்சிகளும் கிடைக்கப்படும். நமக்கு திரைப்படத்தை தவிர்த்து ஒன்றும் பொழுதுபோக்கு கிடையாது. நாம் அனைவரும் அறிந்த இந்த கலைஞர்கள் வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் வேதனையில் உழல்கிறவர்கள். அந்த முயற்சியை எடுத்திருக்கிறேன். நல்லவை விரைவில் நடக்கும்.
ஒருவேளை விபத்துல வந்து ஏதோ ஆச்சுன்னா அதுக்கு உண்டான மருத்துவ செலவு அது மாதிரி வந்து கொடுக்குறாங்க. ஒரு கோரிக்கையே அப்போ வந்து நாங்கள் வந்து கேட்டுருக்கோம். ஏற்கனவே என்னன்னா, ஏற்கனவே கலைஞர் நலவாரியம் தொடங்கும் போது அந்த நலவாரிய அட்டை கூடவே வந்து கலைஞர் காப்பீட்டுக்கு உறுதின்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த கலைஞர் காப்பீட்டு திட்டம் இருந்ததுன்னா எங்களுக்கு வந்து இந்த மெடிக்ளைம் வந்து இப்போ சொன்னாங்களே, இன்சூரன்ஸ்ல வந்து இப்போ எங்ககிட்ட வந்து இருபத்தி நாலு சங்கங்கள் இருக்கு. அதுல ஒரு மூணு சங்கங்கள் வந்து இன்சூரன்ஸ் யாரும் வந்து அவங்க வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா விபத்து வந்து ஆக்சிடென்ட்ங்கிறது எதிர்பாராம நடக்கிறது, இவங்களுக்கு தொழிலே விபத்தா இருக்கு, அதனால இவங்களுக்கு பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதாவது தனி நபரா போகும்போது அந்த திட்டம் இருக்கு இன்சூரன்ஸ், ஆனா குரூப்பா போகும்போது இல்லை. அதனால வந்து ஏற்கனவே கலைஞர் கொடுக்கும்போது அந்த காப்பீடு திட்டம் இருந்ததால இந்த இன்சூரன்ஸ் எங்களுக்கு கிடைச்சது, மெடிக்கல் இருந்தது, ஒரு பாதுகாப்பு. இப்போ வந்து மற்றதெல்லாம் இருக்கு, அது வந்து அடுத்து வந்த அரசு வந்து அதை எடுத்துட்டாங்க. அதனால இப்போ வந்து அந்த திட்டத்தை சேர்க்கணும்னு வந்து ஒரு வேண்டுகோள். இப்போ அது வந்து விஷயம் வந்தோடனே பேசிக்கணும். இல்லை, இது எங்க விஷயம் பேசல, தயவுசெய்து ப்ளீஸ் ப்ளீஸ் அது வேண்டாம் வேண்டாம். ஏன்னா தயவுசெய்து எல்லாரும் வேண்டுகோள், எங்களுடைய குரல் வந்து இப்போ அவர் டைவர்ட் ஆகி போயிடக்கூடாது. வேற ஒரு ஹெட்டிங் போட்டு நீங்க எந்த இதுவும் போடக்கூடாது. எங்க எங்க நாங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மேடை கொண்டு வந்துட்டோம். எங்களுடைய மரணம் இந்த
இல்ல வெளியில பேசிக்கலாம்.
வேற வேற பேசுங்க.
இல்ல.
வேற ஒன்றும் சாதாரண மனிதர்களுக்கு என்ன சாதாரண மனிதர்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதுதான் எங்களுக்கு. நாங்க சாதாரண மனிதர்கள், எங்களுக்கு கல்வி, மருத்துவம், வீடு, இது மூணு தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நாங்க வந்து சென்னையில வந்து தொழில் பண்ணா கூட சென்னையை விட்டு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தள்ளி தான் நாங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன்னா இங்க வந்து வாடகை. அதனால எங்களுக்கு வந்து இந்த மூணு இதுல வந்து கல்வி, மருத்துவம், வீடு நாங்கள் கேட்கிறோம். அது மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து பண்ணணும். திரைப்படத்துறையை ஒரு தொழிலா அங்கீகாரம் பண்ணி பல வருஷம் ஆச்சு. பேப்பர்ல அந்த அங்கீகாரம் இருக்கு தவிர நடைமுறையில அந்த அங்கீகாரம் எதுவுமே இல்லை. திரைப்பட தொழில் அந்த ஒரு தொழில்துறையில சம்பந்தப்பட்ட தொழிலாளர்களுக்கு ஏதாவது உதவி இருக்குன்னா அந்த உதவி ஒரு சதவீதம் கூட திரைப்படத்துறைக்கு இல்லை. திரைப்பட தயாரிப்பு துறையில ஏதாவது வந்து இருக்குன்னா மற்றவங்க துறையில வந்து பல்லாயிரக்கணக்கான கோடிகள் வாரா கடனா இருக்கு. அதெல்லாம் வந்து பெருசா சொல்லாம திரைப்படத்துறையில எப்போ ஒரு நூறு கோடி கொடுத்தோம் திருப்பி வரல. நூறு கோடி வந்து பல லட்சம் கோடி பல கோடி கோடி பட்ஜெட் போடுற நாட்டுல வந்து ஒரு நூறு கோடி கொடுத்தோம் வரல, அது திருப்பி வரல. அதனால நாங்க துறைக்கே யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்க தவிர அந்த துறைக்கே நாங்க எந்த உதவியும் பண்ண மாட்டோங்கிறது வந்து அது சரியான விஷயம் இல்லை. பல லட்சம் கோடி பட்ஜெட் இருக்கு. நாங்கள் பல்லாயிரம் கோடியை வரியாகவும் ஜிஎஸ்டியாகவும் வருமான வரியாகவும் லோக்கல் டேக்ஸாகவும் கட்டுறோம். அப்போ எங்களுக்கு அதுக்கு உண்டான உரிமையும் எங்களுக்கு இருக்கு. நாங்கள் வந்து கருணையாக மட்டும் எதிர்பார்க்கல, எங்களுக்கான உரிமையாகவும் இருக்கு. அதனால வந்து தொண்ணூறு ஒரு சதவீதம் வந்து நடிகர்கள் மட்டும் இல்லை, இப்போ டைரக்டர் ஒரு பத்து பேர் நல்லா இருப்பாங்க, கேமராமேன் பத்து பேர் நல்லா இருப்பாங்க, ஸ்டண்ட் மாஸ்டர் பத்து பேர் நல்லா இருப்பாங்க, இருபத்தையாயிரம் பேர் இருக்கும். அதுல வந்து ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் வந்து ஒரு ஐநூறு பேர் நல்லா இருப்பாங்க, ஒரு ஆயிரம் பேர் வந்து சுமாரா இருப்பாங்க. மீதி இருக்கிற இருபத்தி நாலாயிரம் பேர் இருபத்தி மூணாயிரம் பேர் வந்து அன்னாடங்காட்சி தான். இப்போ எங்களோட வாழ்க்கை வந்து திரைப்படத்துறை அவங்கள வச்சு எங்களை இறக்கி விட்டுறாதீங்க, நாங்க வந்து மெஜாரிட்டியா இருக்கோம், எங்களையும் நீங்க கணக்கில் கொண்டு வந்து சொல்ல சொல்ல வந்ததுக்கான இதுல இப்போ ஏழுமலைங்கிற ஒரு ஸ்டண்ட் ஆர்டிஸ்ட் இறந்ததால அந்த அதை பயன்படுத்தி ஒரு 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 துக்கம் நடந்துச்சு. ஆனா அந்த துக்கத்தின் மூலம் நாங்கெல்லாம் பய பயனடைகிற மாதிரி இல்லை, மற்ற சகோதரர்கள் பயனடைகிற மாதிரி தான் அதுக்கு நிகழ்ச்சியா இருக்கு. இப்போ ஸ்ட்ரைக்கு அது அது வந்து டைவர்ட் பண்ணி எங்களோட கருத்தை சொல்லி அதுல பாதிப்பு எங்களுக்கு இருக்கு. ஆனா இப்போ நாங்க நினைக்கிறதே ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு எங்களோட மரணம் ஒரு ஒரு நாடாளுமன்றத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு, அதுவே எங்களுக்கு மகிழ்ச்சி. ஏதோ நடந்துட்டா மாதிரி நாங்க வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி எடுத்துக்கிட்டாலும் ஐம்பது வருஷமா எங்க குரல் ஒலிக்கவே இல்லை, எங்க மரணம் யாராலும் பார்க்கப்படவே இல்லைங்கிற போது நாங்க செத்துட்டோம்னா சொல்லுங்க முதல்ல, எங்க சாவுக்கு நீங்க வரீங்களா, எங்க சாவுக்கு நீங்க பரிகாரம் பண்றீங்களா, நாங்க வந்து அடுத்த குரல். ஆனா நாங்க இறந்து போயிட்டோம் அப்படிங்கறத உலகத்துக்கு சொல்லுங்க, இந்தியாவுக்கு சொல்லுங்க அப்படிங்கிறது வந்து சகோதரர் சிவா வந்து அந்த அந்த பேசுற விஷயம் வந்து சாதாரண மன்றம் இல்லை. நூத்தி நாற்பது கோடி பேரோட வாழ்க்கையை தீர்மானிக்கிற ஒரு இடத்துல எங்களுடைய மரணம் வந்து ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதுதான் முதல் முறை. அப்போ
மரணம் மட்டும் இல்ல, உங்களோட வாழ்க்கையின் அவலம், ஒருவருடைய மரணம் ஆனால் மற்றவர்களுடைய வாழ்க்கையின் அவலம், துயரம், அதை பத்தி பேசுறது.
அவ்வளவு அந்த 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 துயரம் வந்து மத்தவங்களோட ஆயிரம் பேர் இருக்காங்க, இந்தியா முழுக்க பத்தாயிரம் பேர் இருக்காங்க, இது தொழிலாளர்கள் வந்து ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க. இவங்க எல்லாம் இப்படி அனாதையா இருக்காங்க. ஒரு குரல் வந்து அங்க ஒலிக்கப்பட்டிருக்கு இல்லையா? அதுதான் நீங்க இப்போ ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா நீங்க சினிமாவுக்கு நிறைய நம்ம வந்து ப்ரெஸ் மீட் பண்ணிருக்கோம். இதுல வந்து இந்த குரலை தவிர வேற எதுவும் நீங்க டைவர்ட் பண்ணி எடிங் டைவர்ட் போட்டுறாதீங்க. எங்க எங்க எங்களோட வாழ்க்கைக்கான அவலத்துக்கான ஒரு பரிகாரமா நாங்க எதிர்பார்க்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.